வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பரான டாப்பிக்கை பற்றி தான் பேச போகிறோம். நம்ம தினமும் சாப்பிடக்கூடிய பல உணவுகளில் நம்ம காக்கிற பல ரகசிய குணங்கள் மறந்திருக்கு. அதில் ஒன்று தாங்க சப்ஜா விதை. ஏன்னா நம்ம சாப்பிடக்கூடிய ஜூஸ் ஐட்டம்ஸ் எல்லாத்துலேயுமே இந்த சப்ஜா விதையை வந்து ஆட் பண்ணுவாங்க. ஆனால் நமக்கு அது தெரியாது. இது வந்து பார்க்குறதுக்கு நல்ல ஜெல்லி மாதிரி இருக்கும். இது வந்து எதுக்காக ஆட் பண்ணுறாங்கங்கிறதும் நம்மளுக்கு தெரியாது. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், நிறைய பேருக்கு தெரியாது. இதை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா இது துளசி விதை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இது துளசி இலையெல்லாம் இல்லை, ஸ்வீட் பேசிலஸ் அதோட சீடு தாங்க. தமிழில் இதை திருநீற்று பச்சை இலை அப்படின்னு சொல்லுவாங்க. இது முழுக்க முழுக்க இது ஒரு தாவரம், துளசி மாதிரியே இருக்கக்கூடிய இன்னொரு தாவரம். இதுக்கு தமிழில் திருநீற்று பச்சலை. இது நிறைய கிராமத்தில் இருக்கவங்களுக்கு தெரியும். ஏன்னா அந்த திருநீற்று பச்சலையிலேருந்து வரக்கூடிய விதை தான். இது பார்க்குறதுக்கு கீரை விதைகள் மாதிரி இருக்கும். தண்ணியில் ஊற போட்டோடனே நல்லா இந்த மாதிரி நல்லா பல்பியாக வந்து இருக்கும். இதை நம்ம ஜூஸ் எல்லாத்துலேயுமே கடைகளில் வாங்கக்கூடிய எல்லா ஜூஸ்லேயுமே ஆட் பண்ணுவாங்க. இதை ஆட் பண்ணுறதுக்கு அதில் என்ன தான் அப்படி ஒரு மேஜிக்கான விஷயம் அந்த விதையில் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இது சாப்பிட்ட உடனே நம்ம உடலுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் கொடுக்குது, என்ன மாதிரியான விஷயம் வந்து நடக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்து நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த விதைகளை சாப்பிட்றதுனால சர்க்கரை நோய், வயிற்று பிரச்சனையெல்லாம் சரியாகுது அப்படின்னு சொல்கிறாங்க. இது உண்மையா, எவ்வளோ தூரத்துக்கு இது உண்மையா அப்படிங்கிறதையும், முக்கியமாக இது வந்து எல்லாரும் சாப்பிடக்கூடாது, இது நல்லது தான் ஆனால் எல்லாரும் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இது யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸையும் இந்த ஒரு வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த சப்ஜா விதைகள் யார் சாப்பிடலாம், யார் சாப்பிடக்கூடாது, சாப்பிட்டால் நம்ம உடலுக்கு என்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிற ஃபுல் விவரத்தையும் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும், உங்களுடைய ஆரோக்கியம் கூட செய்யும். ஃபஸ்ட்டு நம்மளுக்கு இந்த சப்ஜா விதைகளை பற்றி நம்ம முழு விவரம் தெரிஞ்சுக்கிறோம்ல, அதுக்கு சின்ன இன்ட்ரோடக்ஷனை பார்த்துடலாம். இது பார்க்குறதுக்கு ரொம்ப கருப்பு கலரில் இருக்கும். நம்ம சொன்னோம்ல கீரை விதைகள் மாதிரி சின்ன சின்னதாக இருக்கும், கருப்பு நிறத்தில் இருக்கும். ஆனால் தண்ணியில் போட்ட உடனே அப்படியே முளைச்சிக்கிட்டு வர்ற மாதிரி நல்ல ஜெல்லியாக வெள்ளை கலரில் நல்லா மாறிடும். பார்க்குறதுக்கு வெள்ளை கலரில் மாறிடும். கருப்பாக இருந்தது தண்ணியில் போட்டோன்னா ஜெல்லி போல் மாறி நல்லா பெருசு பெருசாக நல்லா பபுள்ஸ் மாதிரி இருக்கும். இது நம்ம உடலுக்கு நல்ல கூலிங்கை தரக்கூடியது, அதாவது குளிரூட்டும் தன்மையை அதிகப்படுத்தக்கூடியது. இதில் நிறைய அளவு நார்ச்சத்துக்கள், அதாவது ஃபைபர் சொல்லுவோம்ல, அந்த ஃபைபர் கண்டென்ட் வந்து இந்த சப்ஜா விதைகளில் வந்து அதிக அளவில் இருக்குதாம். அதே மாதிரி ஆன்டி ஆக்சிடென்ட்களும் இதில் அதிக அளவில் இருக்குது. அதே மாதிரி ஃபேட்டு வந்து ஜீரோவாம், ஃபேட்டு வந்து இதில் ஜீரோ. ஸோ இது அனைவருமே எடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் சுகர் கண்டென்ட்டே இல்லை, நோ சுகர், ஜீரோவும் ஃபேட்டு, சுகரும் ஜீரோ. ஸோ இது வந்து ஒரு சூப்பரான சீட்ஸ் தான். அதனால தான் எல்லாரும் எல்லா ஜூஸ்லேயுமே ஆட் பண்ணுறதுக்கு இதுதான் ரீசன். இந்த ஒரு சிறிய விதை நம்ம உடலையே முழுக்க டீடாக்ஸ் செய்யுமா, நம்ம உடல் முழுக்க நம்மளுடைய உடலை ஃபுல்லாத்தையும் சுத்திகரிக்கிற தன்மை இந்த ஒரு விதைக்கு இருக்குதாம். நல்ல செரிமானத்தையும் மேம்படுத்துமாம். உடலுடைய வெப்பத்தை குறைச்சி நம்மளை நல்லா அசத்தலாக வச்சுக்கிறதுக்கு இந்த விதைகள் வந்து உதவி பண்ணுதாம். அதனால தான் கோடை காலத்தில் எல்லாத்துலேயுமே, கோடை காலமாக இருந்தாலும் குளிர்காலம், அந்த ஜூஸில் வந்துட்டு இந்த விதைகளை வந்து ஆட் பண்ணுறதுக்கு காரணம் இதுதான். நம்மளுடைய உடலும் சுத்தமாயிருச்சு, நம்மளுடைய செரிமானமும் மேம்பட ஆரம்பிச்சு நம்மளுடைய உடலையும் குளிர்விக்கிறதுக்கு இது உதவி பண்ணுதாம். அடுத்து சப்ஜா விதைகளை சாப்பிட்டா நம்ம உடலில் என்னென்ன மாற்றங்கள் நடக்குங்கிறத இப்போ பார்க்கலாம். அதில் முதலாவது உடல் வெப்பத்தை உடனே குறைக்கிற வேலையை இது செய்யுதாம். சப்ஜா விதைகள் வந்து நல்ல ஒரு கூலிங் ஏஜெண்டாக பண்ணுதாம். ஸோ நம்ம உடலை உடனே குளிர்விக்கும் தன்மை. எவ்வளோ பாடி ஹீட்டாக இருந்தாலும் சடனாக அப்படியே பாடி வந்து குளிர ஆரம்பிச்சிருமாம். ஸோ வெப்ப காய்ச்சல் இருந்தாலோ, மவுத் அல்சர் இருந்தாலோ, இல்லை பாடி ஹீட்டாக இருந்தாலோ உடனே நம்ம சப்ஜா விதைகளை எடுத்துக்கலாம். எடுக்கும் பொழுது நம்மளுக்கு அந்த 15 நிமிஷத்துலேயே நம்மளுடைய பாடி கூலிங் ஆயிரும். ஸோ கோடை காலங்களில் கண்டிப்பாக நம்ம இந்த சப்ஜா விதைகளை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்து ரெண்டாவது நன்மை என்னென்னா, நம்மளுடைய ஸ்டொமக்கை கிளின்சர் பண்ணுறதுக்கு இது உதவி பண்ணுதாம். அதாவது நம்மளுடைய செரிமானத்தை அதிகப்படுத்துறதுக்கும், இந்த ஜெல்லி போல் மாறுற அந்த காரணத்தினால குடலுடைய புண்களை அது தணிக்குமாம். ஏன்னா ஊற வச்சு நம்ம சாப்பிடும்போது அந்த ஜெல்லி நல்லா இருக்குல்ல, அந்த புசு புசுன்னு, அது என்ன பண்ணுது, குடலில் இருக்கக்கூடிய அல்சர் எல்லாத்தையும் சரி பண்ணுது. குடலில் எவ்வளவு புண்ணு இருந்தாலும் அதை சரி பண்ணி நம்மளுடைய மலச்சிக்கல் பிரச்சனையும் தடுத்து அசிடிட்டி, கேஸ் ட்ரபிள் இது எல்லாத்தையுமே குறைக்கிறதுக்கு இது உதவி பண்ணுதாம். ஸோ நம்ம சாப்பிடக்கூடிய உணவையும் நல்லா செரிமானமும் ஆக்கி நம்மளுக்கு தருது. அதாவது நம்மளுடைய செரிமானத்தை நல்லா ஸ்பீடாக ஆக்குற வேலையை இந்த சப்ஜா விதைகள் பண்ணுது. அதே மாதிரி இது நம்ம சாப்பிட்ட உடனே நீண்ட நேரத்துக்கு பசியை எடுக்காதாம். இதை நீங்கள் காலையில் ஒரு ஜூஸாக எடுத்துக்கிட்டிங்கன்னா மதியானம் கொஞ்சம் லேட்டாக தான் நம்மளுக்கு சாப்பிட தோணுமாம். அந்த அளவுக்கு நம்மளுடைய பசிகளையும் கட்டுப்படுத்துகிற தன்மை இந்த சப்ஜா விதைகளுக்கு இருக்குதாம். அடுத்து மூணாவதாக நம்ம உடலில் நடக்கக்கூடிய மிகப்பெரிய மாற்றம் என்னென்னா வெயிட் லாஸ் தாங்க. இதில் அதிக அளவில் நார்ச்சத்து இருக்கிறதுனால வயிறு நிறைந்த உணவை வந்து நீண்ட நேரத்துக்கு கொடுக்கும் சொன்னோம்ல, அது மாதிரி அடுத்த உணவை நம்ம அதிகமாக சாப்பிடாம வச்சுக்கிறதுக்கு உதவி பண்ணும். அதே மாதிரி நம்மளுடைய அந்த கொழுப்புகள் எல்லாத்தையும் கரைச்சி வெளியில் போக்குறதுக்கு இந்த சீடு வந்து உதவி பண்ணுதாம். அதாவது அடிவயிறு தொப்பை இருக்குல்ல, அந்த தொப்பை எல்லாத்தையுமே சூப்பராக குறைக்கிறதுக்கு இந்த விதைகள் உதவி செய்யுமா. உங்களுக்கு ஆரோக்கியமான முறையில் நான் வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக இந்த விதைகளை வந்து நீங்கள் உட்கொள்ளலாம். இது வந்து ஆரோக்கியமான முறையில் நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு இது உதவி பண்ணும். இது எந்த ஒரு சைடு எஃபெக்டையுமே கொடுக்க செய்யாது.
அடுத்து நான்காவதாக பார்க்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய மாற்றம் என்னென்னா சுகர் தாங்க. நம்ம இனிஷியல்லே பார்த்தோம், இது வந்து சுகரை கண்ட்ரோல் பண்ணுது, சர்க்கரை வியாதியை குணப்படுத்துது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்றது இது உண்மைதான். இது வந்து பிளட் சுகரை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இது உதவி பண்ணுது. ஸோ அதிகமாக சுகர் இருக்கிறவங்க இதை எடுத்துகிட்டு வரும்பொழுது இது நார்மலாக மெயின்டைன் பண்ணுறதுக்கு இது உதவி பண்ணலாம். இந்த விதைகளை தண்ணீரில் ஊற வச்சு நீங்கள் குடிச்சிட்டு வரும்பொழுது சர்க்கரை உள்ளவங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்க செய்யுமா. ஏன்னா உடல் வந்து கார்போஹைட்ரேட்டை உறிஞ்சுறதுனால தானே சர்க்கரை வந்து அதிகமாகுது. ஸோ அந்த கார்போஹைட்ரேட் உறிஞ்சுற வேகத்தை இந்த விதைகள் வந்து ஸ்லோ பண்ணி விட்ருமா. ஸோ நம்ம அதிகமாக கார்போஹைட்ரேட் இருக்கக்கூடிய உணவுகளை நம்ம சாப்பிட்டாலும் அதனுடைய அந்த ஹார்ப்ஸை வந்து நம்மளுடைய உடல் வந்து கம்மியாக தான் உறிஞ்சி கம்மியாக தான் நம்ம உடலில் வச்சுக்கிறோமாம். ஸோ இதனால் இந்த சர்க்கரை அளவு வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ சர்க்கரை வியாதி உள்ளவங்களுக்கு இது ஒரு நல்ல விதைகள். ஸோ இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம உடலில் மாறக்கூடிய ஒரு மிகப்பெரிய மாற்றம் என்னென்னா ஸ்கின் அண்டு ஹேர் ஹெல்த்துக்கு. ஏன்னா நிறைய பேருக்கு வந்து இப்போ இருக்கக்கூடிய தலைமுறைகளில் முடி பிரச்சனை ரொம்ப இருக்குது. மற்ற பிரச்சனை எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சமாளிச்சிடலாம். ஆனால் அந்த முடி பிரச்சனை, முடி கொட்டுற பிரச்சனையே சமாளிக்கவே முடியாது அந்த அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நிறைய பேருக்கு வந்து பிரச்சனையை கொடுக்கக்கூடியது ஹேர் லாஸ் ப்ராப்ளம் தான். ஸோ அதுக்கு இது சூப்பரான ஒரு கண்ட்ரோலிங்காக இருக்கக்கூடியதான். அப்படி இந்த விதைகளில் என்ன இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இந்த விதைகளில் வந்து ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் இருக்குதாம். ஸோ இந்த ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் உங்களுடைய முடி உதிர்வை 100% குறைக்கிறதுக்கும் புதுசாக வளர்கிறதுக்கும் உதவி பண்ணுதாம். அதே மாதிரி இதில் எக்கச்சக்கமான ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இருக்குதாம். இது உங்களுடைய சருமத்தை புதுப்பிக்கிறதுக்கு, உங்களுடைய சருமத்தை பளபளப்பாக வச்சுக்கிறதுக்கும், உங்கள் முகங்களில் ஏற்படக்கூடிய அந்த பிம்பிள்ஸ், அதாவது முகப்பருக்கள், அந்த கரும்புள்ளிகளை குறைக்கிறதுக்கும் இது உதவி பண்ணும். அடுத்த ஒரு நன்மை என்னென்னா இதில் அதிக அளவில் நார்ச்சத்து இருக்குன்னு சொன்னோம். இந்த நார்ச்சத்து என்ன பண்ணுதுன்னா உங்களுடைய இதயத்தை பாதுகாக்கிறதுக்கு உதவி பண்ணுதாம். அதாவது இதயத்தில் வரக்கூடிய அந்த கொழுப்புக்கள், கெட்ட கொழுப்பு, அந்த பேட் கொலஸ்ட்ராலை குறைச்சி நல்ல கொழுப்புக்களை அதிகரிக்கிறதுக்கு உதவி பண்ணுதாம். இதில் ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் இருக்கிறனால நல்ல கொழுப்புக்களை கொடுத்து கெட்ட கொழுப்புக்களை கரைச்சி உங்களுடைய இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கு இது உதவி பண்ணுது. அடுத்து உங்கள் உடல் முழுக்கையும் சுத்தம் செய்கிறதுக்கு இது உதவி பண்ணுதாம். இது ஒரு டீடாக்ஸாகவும் உங்களுடைய பாடியை ஃப்ளோட்டிங், அதாவது ஃப்ளோட்டிங்கை ரிலீஃப் பண்ணுறதுக்கும் இது உதவி பண்ணுதாம். வயிற்றில் இருக்கக்கூடிய அந்த நாள்பட்ட நச்சுக்களை, வேஸ்ட்டுகளை நல்லா வெளியேற்றுறதுக்கு இது உதவி பண்ணுதாம். அதே மாதிரி கேஸ் எல்லாத்தையுமே குறைக்கிறதுக்கு இது உதவி பண்ணுதாம்.
இவ்வளவு நன்மைகளை கொண்ட இந்த விதைகளை குழந்தைகள் பயன்படுத்தலாமா அப்படின்னு சிலர் கேட்குறாங்க. தாராளமாக இது பயன்படுத்தலாம். ஆனால் குழந்தைகள் மிக மிக குறைவான அளவு தான் எடுத்துக்கிறணும். அவங்க 1/4 ஸ்பூன் அளவை மட்டும் எடுத்துக்கிட்டால் போதும். அதுவும் முக்கியமாக 5 வயசுக்கு மேலே இருக்க குழந்தைகள் மட்டும்தான் பயன்படுத்தணும். மற்றபடி அனைவருமே, அதாவது ஏஜுன்னு பார்க்கும்போது எல்லாரும் பயன்படுத்தலாம். அடுத்து யாரெல்லாம் இதை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். இது கர்ப்பிணி பெண்கள் கண்டிப்பாக இந்த விதைகளை அவங்க எடுக்கக்கூடாது, அவாய்ட் பண்ணணும். அடுத்து சிறுநீரக பிரச்சனை, அதாவது கிட்னி இஷ்யூ இருக்கிறவங்க, கிட்னியில் ஏதோ ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா அவங்க கண்டிப்பாக இதை தவிர்க்க வேண்டும். இப்போ பார்த்த இவங்க கண்டிப்பாக இதை தவிர்க்க வேண்டும். அடுத்து இது நல்லது தான், ஆனால் இதை சாப்பிட்றதுக்குன்னு ஒரு சரியான முறை இருக்குல்ல, அதை நம்ம பார்க்கலாம். இது எப்படி சாப்பிட்னா நம்ம ஒரு டீஸ்பூன் மட்டும்தான் எடுக்கணும், அதிகமாக எடுக்கக்கூடாது. ஒரு ஸ்பூனுங்கிறது ரொம்ப போதும். இதை ஒரு கிளாஸ் தண்ணியில் நீங்கள் 10லேருந்து 15 நிமிஷம் ஊற வச்சுட்டு அது ஜெல்லி மாதிரி மாறினதுக்கு அப்புறம் தான் நீங்கள் குடிக்கணும். ஏன்னா ஊறாமல் நம்ம சாப்பிடக்கூடாது, அப்படியே நம்ம சாப்பிடக்கூடாது. ஊற வைக்காமல் சாப்பிட்டா நம்மளுக்கு பலவிதமான பிரச்சனைகளை உண்டாக்கும், வயிறு குடலில் அடைப்புகள் ஏற்படும். ஸோ ஊற வச்சு இந்த ஜெல்லி மாதிரி இருக்குல்ல, இது ஜெல்லி ஆனதுக்கு அப்புறம் தான் நம்ம சாப்பிடணும். இதை டெய்லி சாப்பிட்லாம்னா டெய்லி சாப்பிட்லாம். வெறும் வயிற்றில் அந்த சப்ஜா விதைகளை போட்டு ஜூஸ், அதை லெமன் ஆட் பண்ணி ஜூஸாக செஞ்சு நீங்கள் டெய்லி எடுத்துக்கிறலாம். இல்லை மோர் கூட சப்ஜா விதைகளை போட்டு எடுத்துக்கலாம். இளநீர் கூட சப்ஜா விதைகளை போட்டு எடுத்துக்கலாம். ஃப்ரூட் சாலட் கூட சப்ஜா விதைகளை போட்டு எடுத்துக்கலாம். இல்லை எதுவுமே இல்லைங்க அப்படின்னா நார்மலாக ஹாட் வாட்டரில் நீங்கள் சப்ஜா விதைகளை போட்டு எடுத்துக்கலாம். ஸோ அளவுங்கிறது ரொம்ப முக்கியம். டெய்லி நீங்கள் சாப்பிடும் பொழுது ஒரு டீஸ்பூன் மட்டும்தான் நீங்கள் எடுக்கணும். அதுக்கு மேலே அதிகமாக சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளோட்டிங் வரும், வாமிட்டிங் வரும், ஸ்டொமக் டிஸ்கம்ஃபர்ட் வரலாம். இந்த மாதிரி சில பிரச்சனைகள் வர ஆரம்பிக்கலாம். ஸோ அதிகமாக எடுக்கக்கூடாது. அதிகமாக எடுத்தால் சில சைடு எஃபெக்ட்டுகள் வர ஆரம்பிக்கும். டயரியா, கேஸு, அப்டமல் கிராம்பு, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வரும். ஸோ ஒரு டீஸ்பூன் மட்டும்தான் நீங்கள் எடுக்க வேண்டும். என்ன நண்பர்களே, இந்த விதை இவ்வளவு அற்புதமான நன்மைகளை கொண்டதா அப்படின்னு இப்போ நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ இந்த விதைகளை நீங்கள் கண்டிப்பாக பயன்படுத்த வேண்டும். உங்களுடைய ஆரோக்கியம் கூட செய்யும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்து பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.